Finally after 2 whistles என்னோட 1 pot pasta ready. சூடு கரண்டி. ஓகே குட்டி டெஸ்ட்.
டெஸ்ட்டு தான், டெஸ்ட்டு தான்.
அடி வாங்க, ஒழுங்காக டெஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆக்சுவலி வந்து எனக்கு சாஸ்லாம் பண்ணி ப்ராப்பர் இத்தாலியன் ஸ்டைலில் பாஸ்தா வந்து பண்ண தெரியும். பட் டின்னருக்கு ஹெல்த்தியாக ஏதாவது கொடுக்கணும், பிரசனாக்கும் எனக்கும் வந்து சொன்ன மாதிரி கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கனால நாங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு டிசைட் பண்ணால இந்த மாதிரி ஒரு இந்தியன் ஸ்டைல் ஹெல்தி பாஸ்தா நான் வந்து பண்ணியிருக்கேன். சம்டைம்ஸ் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து ப்ராப்பராக இத்தாலியன் ஸ்டைல்லேயே 2-3 வெரைட்டிஸ் ஆஃப் பாஸ்தா எனக்கு தெரியும். ஷியோராக நான் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு அது வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணால் தான் நான் பண்ணுவேன்.
வேணாம்.
அடி வாங்குவீங்க. இப்போ வந்து டேஸ்டிங்க்கு போயிடலாம்.
இப்போ நான் உங்களுக்காக பாஸ்தா கூட்டாஞ்சோறு பாஸ்தா வந்து நான் டேஸ்ட்.
அடி வாங்குவேன், சாப்பிடாது ஹெல்தி பாஸ்தா. உண்மையாக கொடு சொல்கிறேன்னு சொல்லிக்க, நோ சீட்டிங்.